மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Yes, actress Vaishnavi ரீசெண்டாக ஒரு டூ மந்த்ஸ் பேக் இவங்களுக்கும் ஆக்டர் வெற்றி வசந்த் அவர்களுக்கும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க போல. அது வந்து அவங்களுமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்ட்ரைட்டாகவே இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி மூலமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க ஒரு டூ டேஸ் பேக். அந்த ஸ்டோரியில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "Hi guys, wanna share you all something about straightly coming to the point. Seeing those comments on social media about me was very bad." என்னை பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய பேட் கமெண்ட்ஸ் வந்து பண்ணுறீங்க. Because என்னை பற்றி யாருக்குமே பர்சனலாக தெரியவே தெரியாது. ஒருத்தவங்களை பற்றி பர்சனலாக தெரியாமல் ஒருத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறதும் பேடாக கமெண்ட் பண்ணுறதும் கரெக்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. So hear me out. So I am a girl with no cine background with lots of struggle. Cinema background இல்லாமல் நிறைய ஸ்ட்ரகிள்ஸோட தான் நான் இங்கே இருக்கேன். Reach the position where I am today. I don't know where you can see me with more head weights and named over seen and all. So நீங்கள் வந்து எங்கே என்னை வந்து ஓவர் ஹெட் வெயிட்டாகவும் ஓவர் சீன் கேர்ளாகவும் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் எல்லாருக்குமே சில விஷயங்கள் இருக்கும், அதை வந்து நம்ம மறக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒன்ஸ் அகைன் நம்ம ரீவிசிட் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டோம். So mentioning here such things that all our life is not very perfect. There are lots of flaws. So take this as a request: stop bullying the people on social media and spreading negativity and ruining the personal life and mentally doesn't make us better person in our life. எல்லாருடைய லைஃப்மே பர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாருடைய லைஃப்புமே ஃப்ளாஸ் இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு இனிமேவும் சோஷியல் மீடியாவில் பர்சன்ஸை புள்ளி பண்ணாதீங்க, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, ஒருத்தவங்களுடைய லைஃபே ரூயின் கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது மென்டலி எங்களை வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். Kindly keep in mind that you are running someone's life by sorry ruining someone's life by using social media about my personal life. Social மீடியாவை யூஸ் பண்ணி ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃபே கெடுத்துட்டு இருக்கீங்க. And I was very tired on engagement because before the half hour of engagement I arrange the things and everything. No sleep, continuous shoot. So நான் என்கேஜ்மெண்ட் அப்போது, அதாவது என் என்கேஜ்மெண்ட் அப்போது ரொம்பவே டயர்டாக இருந்தேன். என்கேஜ்மெண்ட்க்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வரைக்குமே எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஒழுங்கான தூக்கம் கிடையாது, கண்டினியூஸாக ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். Within five minutes video where you all see the over seen, the girl don't have interest on him. அஞ்சு நிமிஷம் வீடியோவில் நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க நான் வந்து ஓவர் சீனு, அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, மேரேஜில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்கள வந்து மேரேஜ் பண்ணிக்காதீங்க, she ruined his life, looks like the people, how can be this rude? So இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு எப்படிலாம் எந்த அளவுக்கு அவங்க ரூடாக இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. And stop everything and spread positivity. I don't want everyone to love me, but don't spread negativity without knowing the person. Thank you. So என்னை வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, பட் தயவு செஞ்சு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க வித்தவுட் நோயிங் the person. என்னை பற்றி தெரியாமல் எதையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாத்தையும் இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானுமே வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் வீடியோலாம் ஷேர் பண்ணும்போது சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ நம்மளே நம்மளுக்கே அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சம்மந்தப்பட்ட அவங்க கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு இனிமேல் இதெல்லாம் நிறுத்திக்கோங்க. ஏதோ ஒரு வீடியோ இருக்கும் போல் என்கேஜ்மெண்ட் வீடியோ, அதில் யாரோ ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்த்து ரொம்ப ஹெட் வெயிட்டான பொண்ணு, இவங்களுக்கு அவர் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, தயவு செஞ்சு அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்காதீங்க அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இன்னும் நாலஞ்சு நாளில் அவங்களுக்கு மேரேஜ் இருக்குது. அவங்க அந்த என்கேஜ்மெண்ட் அப்போ அவங்க கொடுத்த கேப்ஷன்லேயே தெரிய வந்துச்சு அவங்க வந்து எந்த அளவுக்கு அவர் மேலே லவ்வோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னா தயவு செஞ்சு இக்னோர் பண்ணிடுங்க, அவங்கள வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. அதை தவிர்த்து அதுக்கும் மேலே போயிட்டு ஓவராக நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பாதிக்கிற மாதிரி தயவு செஞ்சு இனிமேல் கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நானுமே இங்கே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு.